Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நமக்கு வீட்டில் வந்து ஒரு ஸ்பெஷல் டே. எப்படின்னா, இன்றைக்கி நான் என்னோடய பையன் வந்து அஸ்பக்குக்கு வந்து பிறந்த நாள். இருபத்தி மூணு முடிஞ்சு இருபத்தி நாலு ஸ்டார்ட் ஆகுது. எப்போயுமே பிறந்த நாள், கல்யாண நாள் இந்த மாதிரி இருக்கிறப்போ நம்ம ஹோமுக்கெல்லாம் போகிறது வழக்கம். ஆனால் நம்ம ரெகுலராக போகிறது பார்த்திங்கன்னா ஆனந்தம் முதியோர் இல்லத்துக்கு வந்து நம்ம அடிக்கடி போவோம். அப்படி எல்லாருக்குமே தெரியும், நிறைய வீடியோவில் பார்த்துருக்கீங்க. அதனால இப்போ நாங்கள் இந்த வருஷம் அஸ்பக்கு வந்து காலையிலேயே சீக்கிரமே போயிட்டோம். ஏழு எட்டு மணிக்கெலாம் நாங்கள் வந்து ஹோ எட்டு மணி எட்டரைக்கெலாம் அங்கே ஹோமுக்கு போகிற மாதிரி போயிட்டோம். நாங்கள் வந்து அவங்களுக்கு லஞ்சு வந்து பிரியாணி தான் பிளான் பண்ணியிருந்தோம். அப்புறமா அவங்க ஏற்கனவே புக் ஆயிடுச்சு அப்படின்னதுனால நாங்கள் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பிளான் பண்ணிவிட்டு அவங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்லாம் கொண்டு போய் கொடுத்துட்டு தம்பி அங்கே வந்து கேக்கெலாம் வெட்டினா, பாட்டி அவங்களாம் நல்லா ப்ளஸ் பண்ணாங்க, பா ஆசீர்வாதம் பண்ணாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த வருஷம் காலையிலேயே போனது வந்து நல்லா நிறைவாக இருந்தது.
அப்ப அனைவருக்கும் வணக்கம். இன்று அஸ்பக் அலி தம்பிக்கு வந்து பிறந்த நாள். ஆனந்த முதியோர் இல்லம் சார்பாக இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். அஸ்பக் அலி உடல் ஆரோக்கியம், நீண்ட ஆயுள், சுகம், மகிழ்ச்சி, வாழ்க்கையில் வெற்றி அனைத்தும் கிடைக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். இன்று நமக்கு ஆனந்த முதியோர் இல்லத்திற்கு ஷெரின் கிச்சன் அவங்க வந்து இன்னைக்கு நமக்கு காலை உணவு கொடுத்துருக்காங்க. அஸ்பக் அலி பர்த்டே முன்னிட்டு அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தார் அனைவருக்கும் நம்முடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. Happy birthday.
நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா நாங்கள் ஹோமுக்கு போயிட்டு வர்றதுக்குள்ளே பசங்க தம்பியோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா அவனுக்கு கேக் வெட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் டெக்கரேட்லாம் பண்ணிவிட்டு நல்லா ரெடி பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க. அதனால கேக்கெலாம் எல்லோரும் சேர்ந்து கேக்கெலாம் வெட்டி மூஞ்சியெல்லாம் கேக்கை பூசி வீடே நாஸ்தி பண்ணி விட்டுட்டாங்க. அப்போ அதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துட்டு அவனுக்கு வந்து இது சர்ப்ரைஸாக இருக்குன்னு சொல்லிட்டு அவனுக்கு சொல்லவே இல்லை. ஃப்ரெண்ட்ஸ் அவங்க அவங்களுக்கு அவனுக்கு தெரியவே கூடாது அப்படின்றதுக்காக எங்களை அனுப்பிச்சிட்டு அதுக்கப்புறமா தான் அவங்க வந்தாங்க. ரெண்டு நாளாகவே அஸ்பக் அஸ்பக்கோட ஃப்ரெண்டு வந்து அஸ்மா கிட்ட வந்து கேட்டுட்டு ஃபோட்டோஸ் இதெல்லாம் கேட்டு பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க. எப்போ போகிறீங்க வரீங்கெல்லாம் பிளான் பண்ணிவிட்டு நாங்கள் போகிற நேரம் நாங்கள் இந்த பக்கம் கிளம்புறோம், அவங்க இங்கிட்ட வந்து இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணி வச்சுருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. சின்ன குழந்தைங்க பண்ணுற மாதிரி பண்ணிகிட்டு இருந்தாங்க. நல்லா தொப்பியெல்லாம் வச்சுட்டு கேக் வெட்டி அதெல்லாம் மூஞ்சிலெல்லாம் பூசிட்டு இதெல்லாம் வெடிச்சிட்டு இந்த மாதிரியெல்லாம் ரொம்ப நல்லா போச்சு. பிறந்த நாள் பசங்க நல்லா பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எங்களுக்கு இதெல்லாம் பிடிச்சி எங்களுக்கு அதெல்லாம் முன்கூட்டியே தெரியும். ஆனால் அஸ்பக்குக்கு வந்து அது புதுசு, அது சர்ப்ரைஸாக இருந்துச்சு. அதுவும் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. அப்புறமா இன்னொரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பசங்க அஸ்பக்கு இப்போ இருபத்தி மூணு வயசு முடிஞ்சிருச்சு. பிறந்த நாள் அப்படின்னா எங்கள் அண்ணாங்க ரெண்டு பேரும் நாங்கள் மூணு ஃபேமிலியும் சேர்ந்து ஃபஸ்ட் டைம் எல்லோரும் ஒன்றா இருந்து இந்த பிறந்த நாள் கொண்டாடினது இத்தனை வருஷத்தில் இதுதான் ஃபஸ்ட் டைம். ஊர்லேருந்து பெரிய அண்ணா வந்திருந்தாங்க, இங்கேருந்து சின்ன அண்ணா ஃபேமிலியோடு எல்லோரும் வந்திருந்தது. ரொம்ப நல்லா இருந்துச்சு. வீடே நல்லா கலகலன்னு இருந்தது. எல்லோரும் ஒன்றா சேர்ந்து என்னென்னா பிரியாணிக்கு எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அப்போ நம்ம பிரியாணி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து மூணு கிலோ பிரியாணி தான் பிளான் பண்ணியிருந்தோம், சிக்கன் பிரியாணி.
நெய் ஊற்றிக்கலாம். மூணு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிருக்கேன். இப்போ ஒரு அரை லிட்டர் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். மூணு அன்னாச்சி பூ, ரெண்டு பிரிஞ்சலை, ஒரு இருபது போல் பட்டை, இருபது கிராம்பு, இருபது ஏலக்காய், கொஞ்சம் கல்பாசி. இப்போ இதை சேர்த்துடலாம். முக்கால் கிலோ வெங்காயம், வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். கால் கிலோ இஞ்சியும் முந்நூறு கிராம் பூண்டு வந்து அரைச்சி எடுத்திருக்கேன். அதுலேருந்து ஒரு பதினஞ்சு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு. அடுத்து புதினா மல்லித்தழை ரெண்டும் சேர்ந்து ஒரு கட்டு. இன்றைக்கி நான் வந்து பிரியாணி மசாலாவுக்கு என்னெல்லாம் எடுத்திருக்கேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏலக்காய் பத்து கிராம், அப்புறமா கிராம்பு வந்து ஒரு எட்டு கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். கசகசா பத்து கிராம், சோம்பு பத்து கிராம், பட்டை பத்து கிராம், இது வந்து சாஜீரா அதுவும் பத்து கிராம் எடுத்திருக்கேன். எல்லாமே பத்து பத்து கிராம் எடுத்துட்டு கிராம்பு மட்டும் எட்டு கிராம் எடுத்திருக்கேன். இப்போ இதை பவுடர் பண்ணிடலாம். அவ்வளோதான் பாருங்கள், பிரியாணி மசாலா சூப்பராக அரைச்சாச்சு. நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுனா கொஞ்சம் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பாட்டிலில் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. நான் வந்து இதுக்கு முன்னாடியெல்லாம் வேறு வேறு ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு விதமாக பிரியாணி மசாலா அரைச்சி நான் வந்து பிரியாணி செய்வேன். இது ஒரு விதமான மசாலா. இந்த மசாலா இதுக்கு முன்னாடி நான் ஒரு டைம் பிரியாணி செஞ்சு பார்த்தேன், டேஸ்ட் சூப்பராக இருந்துச்சு. அந்த சாஜீரா போட்டதுனால அந்த ஸ்மெல் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. சரி, அதனால இன்றைக்கி உங்களுக்கு வந்து அதை வந்து உங்களுக்கு செஞ்சு காட்டணும் அப்படின்றக்காக தான் இன்றைக்கி நான் வந்து மூணு கிலோ பிரியாணிக்கு தேவையான மசாலா அரைச்சிருக்கேன். இப்போ அவ்வளோதான் முடிஞ்சுது. அடுத்ததாக நம்ம வந்து பிரியாணி மசாலா சேர்த்துக்கலாம். நான் மூணு கிலோவுக்கு நம்ம பத்து பத்து கிராம் எடுத்தோம் இல்லையா, அந்த மசாலா அப்படியே சேர்த்துக்கிறேன். கூடவே காரத்துக்கு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்து எழுநூறு கிராம் அளவுக்கு தக்காளி, அரை லிட்டர் தயிர். அடுத்து சிக்கன் வந்து மூணு கிலோ சேர்த்தலாம். நல்லா இந்த மாதிரி பெரிய பீஸாக எடுத்துக்கோங்க. சிக்கன் வதங்கிறதுக்கு நம்ம கையில் இந்த மாதிரி ஒரு கையளவுக்கு உப்பு, கொஞ்சம் காரத்துக்கு பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். ஒரு பத்து பன்னெண்டு மிளகாய் சேர்த்துருக்கேன். நல்லா சிக்கன் வதங்கினதுக்கப்புறம் மூணு லெமன் புழிஞ்சிருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். அடுத்து தண்ணி சேர்த்துடலாம். இதில் ரெண்டு, இதில் ஒரு ரெண்டு, இதில் தான் நான் அரிசி அளந்தேன். ரெண்டு கிண்ணம் அரிசி இருந்தது, அதில் ரெண்டரை கிண்ணம் தண்ணி ஊற்றிருக்கேன். நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். அரிசி வந்து மூணு கிலோ அரிசி. நான் தண்ணி ஊற்றினேன் இல்லையா, அந்த பாத்திரத்தில் தான் அளந்து போட்டிருக்கேன்.
அடுத்து உப்பு சேர்த்துலாம். நம்ம இந்த கையில் ரெண்டு பிடி உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம கையில் ஒன்றரை கையளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான். நல்லா போட்டாச்சு. நல்லா ஒரு கொதி விட்டுருவோம். ஹை ஃப்ளேம் வச்சு நல்லா ஒரு கொதி விடலாம். இப்போ மூடி போட்டுடலாம். நல்லா கொதிக்க ஆரம்பித்ததுமே பார்த்தீங்கன்னா அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சு விட்டுட்டு மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுறணும். அடுத்து தண்ணி நல்லா அந்த அரிசி லெவலுக்கு வத்துனதுக்கப்புறமா தம் வச்சு விட்டுறலாம். ஒரு தோசைக்கல் வச்சு தூக்கி வைக்கலாம். இப்போ தோசைக்கல் சூடாகிற வரைக்கும் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு தோசைக்கல் சூடாக ஆனதுமே எவ்வளோ சிம் வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஃபுல் சிம் வச்சு விட்டு இந்த அளவுக்கு நல்லா தண்ணி லெவல் ஆயிடுச்சு பார்த்தீங்களா. இப்போ வந்து நம்ம கொஞ்சம் இதுக்கு மேலையெல்லாம் இலையை போட்டு விட்ருவோம். நல்லா ஃபுல்லாக இலையை வச்சு க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்போ தட்டை வச்சு மூடி விட்டுறலாம். இருபது நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுறலாம். ஆச்சு இருபது நிமிஷம். அடுப்பையும் ஆஃப் பண்ணியாச்சு. இதை அப்படியே விட்டுடலாம். உடனே எடுத்து எடுத்து சும்மா கிளறிக்கிட்டே இருக்க வேண்டாம், கறியெல்லாம் உடஞ்சி போயிடும். அதனால் அப்படியே எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து பரிமாறிக்கலாம்.
பிரியாணி முடிஞ்சதுக்கப்புறமா அதுக்கப்புறம் சிக்கன் கிரேவி ரெண்டு கிலோவும் தயிர் பச்சடி, அதுக்கப்புறமா கொஞ்சம் கேசரியும் பண்ணிக்கிட்டோம். அடுத்து என்னென்னா அதுக்கப்புறம் அப்படியே எல்லாருக்கும் பசி ஆயிடுச்சு. ஏன்னா மணி ஆயிடுச்சு, ஒன்றரை ஆயிடுச்சு. சரி சாப்பிட்ருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா எல்லோரும் பசங்க தம்பிக்கு வாங்கிட்டு வந்த தம்பியோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா கிஃப்டெல்லாம் கொடுத்தாங்க. இந்த வருஷம் பார்த்திங்கன்னா ஃபுல்லுமே தம்பியோட ஃப்ரெண்ட்ஸு தான் எல்லாமே மொத்தமாக அந்த கேக் வெட்டுறதுலேருந்து டெக்கரேஷன்லேருந்து அவனுக்கு கிஃப்ட்டு கொடுக்குறது எல்லாமே இந்த வருஷம் எல்லோரும் அவங்க பண்ண மாதிரியே இருந்தே இருந்துச்சு. நாங்கள் என்னன்னா சமைச்சோம் அப்படிங்கிற மாதிரி தான் போச்சு. அவங்க தான் பசங்க தான் வந்து ரொம்ப நல்லா பண்ணி கொடுத்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக போச்சு. அப்புறம் அண்ணாங்க பார்த்திங்கன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து அண்ணா அவங்க தம்பிக்கு வந்து ட்ரெஸ் வாங்கி கொடுத்தாங்க. அப்புறம் சிவா பார்த்திங்கன்னா அவனுக்கும் ட்ரெஸ், எல்லோரும் சேர்ந்து ட்ரெஸ் வாங்கி கொடுத்துட்டாங்க நேற்று இந்த வருஷம். சரி அப்படின்னு சொல்லிட்டு நானுமே ஒரு கிஃப்ட்டு வாங்கினேன். அந்த கிஃப்ட்டையும் அஸ்பக்கு கொடுத்தேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நான் இந்த வருஷம் பார்த்திங்கன்னா அஸ்பக்கு வாட்ச் தான் வாங்கி கொடுத்தேன். அப்புறம் பசங்கள்லாம் கிஃப்ட்டு, நானும் ஒரு கிஃப்ட்டு கொடுத்து இந்த பிறந்த நாளை நிறைவாக நாங்கள் முடிச்சு வச்சுட்டு பிரியாணியோடு முடிச்சு வச்சுருக்கோம். நீங்களும் தம்பிக்கு வந்து விஷ் பண்ணுங்கள்.